ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மனை தான் தரிசிக்க இருக்கிறோம். அந்த ஆலயத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து இந்த புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு போகலான்னு போனோம். அப்போ வந்து மேப்பில் போட்டு அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே லொக்கேஷனில் வந்து கோயில் வந்து புதுப்பிக்கிறதுக்காக வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருந்தது. அப்புறம் பக்கத்தில் கேட்டப்போ இங்கே இருக்கிற அம்மனை வந்து பக்கத்தில் பாடசாலையில் இருக்குப்பா, நீங்கள் அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கோயில் கும்பாபிஷேகம் வந்து விரைவில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நம்ம இந்த வேலைப்பாடுகளை உள்ளே போய் பார்க்கலாமான்னு கேட்டோம். பார்க்கலான்னு சொல்லி சொன்னாங்க. உடனே உள்ளே போய் பார்த்தோம். அருமையாக வந்து வடிவமைச்சிட்டு இருக்காங்க. இந்த சிற்பக்கலையெல்லாம் மிகவும் அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சாமியை வந்து வடிவமைச்சிருக்காங்க. கட்டிட வேலைப்பாடுகள்லாம் மிகவும் அருமையாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ இந்த திருப்பணிக்காக டொனேஷன் கலெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. டொனேஷன் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் அமௌண்ட் கட்டிட்டு அங்கே தெரியல இமெயில் ஐடி மூலமாகவோ இல்லை செல் நம்பர் மூலமாகவோ நீங்கள் அவங்கள தொடர்பு கொண்டு உங்கள் பேர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் பேரை சொல்லி அங்கே பூஜைகள் நடைபெறும். விரைவில் வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் நண்பர்கள் உங்களால் நீங்கள் நன்கொடையை கொடுக்க முடியுமோ நீங்கள் அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு, அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் பணம் அனுப்பலாம். அனுப்பிட்டு உங்கள் டீட்டெயில்ஸை மறக்காமல் அந்த செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் பேர், முகவரி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருங்க. இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ மட்டும் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சூப்பர் thanks மூலியமாகவும் எங்களுக்கு மணி சென்ட் பண்ணலாம். சேனல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆயில் வரும், ஆயில் வரும்.
இந்த புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன் ஆலயம் வந்து 1962லேருந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருப்பணி நடக்கிறனால பக்கத்தில் இருக்க பாலசாலையில் அம்மனை தரிசிக்கலாம். ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சாமியை வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. பைரவர், காளி, இந்த மாதிரி ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சாமியை வடிவமைச்சிருக்காங்க. சிற்பக்கலையெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் வேலைப்பாடுகள் முழுமையாக முடியலை. அதற்காக நன்கொடை வசூல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களால் முடிஞ்ச நன்கொடையை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு, அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் போட்டுட்டு எங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கொடுத்துருங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் உங்களுக்கு சரியாக விசிபிள் ஆகலை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆலயத்தோட account number, bank details, IFSC code எல்லாமே கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் ஆலயத்துக்கு நன்கொடை அளிக்கலாம். நீங்கள் புதுக்கோட்டை பக்கம் போனீங்கன்னா மறக்காமல் இந்த புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மனை வந்து தரிசிச்சுட்டு வாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன், கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைக்கும் அம்மன். 50,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா பேன் நம்பர் கேட்கும். பேன் நம்பரும் இந்த ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. ஆலயத்துக்கு நன்கொடை கொடுக்கறது மூலயமா மன அமைதி, அறிவு நலம், உடல் ஆரோக்கியம், தர்ம சிந்தனை, பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி உங்கள் கரங்களால் பூஜை செய்வதற்கு இந்த மாபெரும் அதிர்ஷ்டமான திருப்பணியில் உங்கள் பங்கை ஏற்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Bank details: Sri Swami Praksha Avadhuta Sadashiva Trust SB account 500101011586346, IFSC code CIUB0000040.
இன்னும் ரெண்டு விநாயகர் இருக்கா?
8 ரூபா. ம்.